vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் யாரோடு பழகலாம், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் இவர்கள் சுப பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் இவர்கள் சிற்சில சங்கடங்களையும் அனுபவங்களும் கிடைக்கப் பெறுகிறார்கள் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய ஒரு நபர் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் ஒரு வாழ்வியலை வாழ்ந்து கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில எல்லா நட்சத்திரக்காரர்களாலுமே ஒரு நபர் சுப பலன்களை பெறுறாங்க அப்படின்னா நிச்சயமா அது கேள்விக்குறிதான். ஒரு சிலரோட என்னதான் இணக்கமா பழகினாலும் அவர்களோட நமக்கு ஒத்து போகிறது இல்லை. ஒரு சில பேர்கிட்ட எவ்வளவு கோபப்பட்டாலும் அவர்கள் நம்மை விட்டு விலகுவதில்லை, சுத்தி சுத்தி நம்மளே வந்துட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல ஏதோ ஒரு ரூபத்தில் சுப பலன்களை ஒரு சில மனிதர்களாலும் ஒரு சில மனிதர்களால சில சங்கடங்களையும் அனுபவங்களையும் நாம் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் உத்திரம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களோடு உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எவ்விதமான ஒரு பலனை பெறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் உங்களைப் போலவே சிந்திக்கக்கூடியவர்கள். அதாவது கார்த்திகை நட்சத்திரமும் உத்திர நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரக்காரர்களைப் போலவே சிந்திக்கக்கூடியவர்கள், இணக்கமாக பழகக்கூடியவர்கள், அன்பை பகிரக்கூடியவர்கள். இந்த நட்சத்திரத்துல குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லா நிலையிலும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் பொறுத்தவரை முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவர்களை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா இவர்களும் உங்களை போலவே சிந்திப்பாங்க. முக்கியமான முடிவு எடுக்கும் பொழுது அதை பல்வேறு கோணங்கள்ல யோசிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கும். அப்ப ஒரே கோணத்துல யோசிச்சோம்னா அது தீர்வு சரியா இருக்காது. அதனால முக்கியமான முடிவுகள் இவர்களை வைத்து எடுக்கும் பொழுது உங்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால அந்த மாதிரியான விஷயங்கள்ல இவர்களிடம் யோசனை கேட்காமல் இருப்பது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ரோஹிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிகச் சிறப்பான நண்பர்களாகவும் உறவுகளாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் உங்களுக்கு பொருளாதார வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா உங்களுக்கு பண உதவி செய்யக்கூடியவர்கள், உங்களுடைய சுக துக்கங்களில் பங்கெடுக்கக்கூடியவர்கள், உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளில் முன்னின்று நடத்தக்கூடியவர்கள், துக்க நிகழ்ச்சிகளில் உங்களோடு இருந்து பணிபுரியக்கூடியவர்கள், ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் இவர்களோட நல்ல நட்பு வச்சுக்கலாம்.
எந்த விதத்திலும் உங்களுக்கு தவறாக வழிகாட்டாதவர்கள். புதிய தொழில் வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியவர்கள். பொருளாதாரத்திற்கான மேம்பாட்டிற்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள் இவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் மிகச் சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். புண்ணியத்தால் சேர்த்த நட்புன்னே சொல்லலாம். இவங்க கூட தான் அதிகப்படியான கோயில் பயணங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதாவது வழிபாட்டு முறைகள், வழிபாடு சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே இவங்களோட சேர்ந்து நீங்க அதிகம் பயணம் பண்ணுவீங்க. உங்களுக்கு நல்ல ஆலோசகர்களாக இருக்கக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஆலோசனையை கொடுப்பாங்க. உங்களை பல்வேறு சிக்கல்களிலிருந்தும் காப்பாற்றக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை கொஞ்சம் சுயநலக்காரர்களா இருப்பாங்க. உங்களை சில இடங்களில் பயன்படுத்தக்கூடியவர்கள். இவர்கள் உங்களை பயன்படுத்தக்கூடியவர்களா இருந்தாலும் கூட உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய காரியங்களுக்கு உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள், அவ்வளவுதான். மற்றபடி எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல உறவுகளாக உங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிகச் சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை சில இடங்கள்ல உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க. மற்றபடி எல்லா விதத்திலும் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரக்காரர்கள்னே சொல்லலாம். அரசு சார்ந்த விஷயங்கள்ல இவர்களோடு நீங்கள் பயணிக்கிறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சரியா இருக்காது. தேவையற்ற வீண் பிரச்சனைகள்ல மட்டும் இவர்களோட சேர்ந்து போகும்போது நீங்க கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். இவர்கள் ஏதாவது பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா நீங்க கூட போனீங்கன்னா நீங்களும் தேவையில்லாத சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். மற்றபடி உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் உதவிகரமாக இருக்கக்கூடியவர்கள், பல்வேறு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு பண உதவி செய்யக்கூடியவர்கள், எல்லா ரூபத்திலையுமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களுமே கொஞ்சம் சுயநலமிக்கவர்கள். அதனால அந்த விதத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. புதிய தொழில் வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. புதிய நண்பர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி கொடுப்பாங்க. பொருளாதார வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பொருளாதாரம் சார்ந்த நண்பர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி விடுவாங்க. உங்களோடு பல இடங்களிலும் பயணிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. கொஞ்சம் பொசசிவா உங்ககிட்ட கோபப்படக்கூடியவர்களாகவும் இவங்க இருக்கக்கூடியவர்கள். இவர்களை நீங்க ஆலோசகர்களா வச்சுக்கலாம். ஆனாலும் அந்த ஆலோசனையில கொஞ்சம் இவங்களுக்கு சுயநலம் கலந்ததாவே இருக்கும். மற்றபடி உங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஆலோசனை அப்படிங்கிறது ஒரு தெளிவான ஆலோசனையா தான் இருக்கும். ஆனா மற்றவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல, இப்ப இவங்கள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா கொஞ்சம் சுயநலத்தை கலந்து உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துருவாங்க. அதனால மாறுபட்ட விஷயங்களை பேசும்பொழுது இவர்கள் நல்ல ஆலோசகர்கள். இவர்கள் சார்ந்த விஷயங்களை பேசும்பொழுது கொஞ்சம் சுயநலக்காரர்களாகவே உங்களுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள்ல திருமணம் செய்கிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இவர்களோடு அந்த அளவுக்கு ஒத்து போகாது. ஒருவேளை தந்தையும் மகனும் இந்த நட்சத்திரத்துல இருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது. அந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் தேவை. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மகம், மூலம், அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இந்த அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிக அருமையான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய காரியங்களை செய்யக்கூடியவர்கள். உங்க மேல ஒரு அலாதி பிரியம் வச்சிருப்பாங்க. முதல் வணிகம், அதுக்கான வாய்ப்பு, அதுக்கான அறிமுகம், அதுக்கான துவக்கத்தை கொடுத்தவர்கள் இவர்களா இருப்பாங்க. ஒருவேளை இவர்கள் கம்பெனி ஓனர்களாக இருந்தாங்கன்னா உங்களை நம்பி வேலை கொடுப்பாங்க. ஒருவேளை இவர்கள் உங்க கம்பெனியுடைய மேனேஜர்களாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இணக்கமான உறவு உங்க கூட வச்சிருப்பாங்க. இவர்களை பொறுத்தவரை உங்க திறமையை நம்பக்கூடியவர்கள், உங்க திறமையை பத்தி பிறரிடம் பேசக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் உங்களோட இருக்கக்கூடியவர்கள். இவங்களை பொறுத்தவரை என்னன்னா கொஞ்சோண்டு அந்த கௌரவம் எதிர்பார்ப்பாங்க உங்ககிட்ட, உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் மரியாதை எதிர்பார்ப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி எல்லா விதத்திலும் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். பொருளாதாரம் சார்ந்த வாய்ப்புகளை உங்களுக்கு அதிகம் வழங்கக்கூடியவர்கள். பொருளாதாரம் சார்ந்த நண்பர்களை உங்களுக்கு அதிகம் அறிமுகப்படுத்தக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் ஒரு வணிகம் சார் நட்பு, பொருளாதாரம் சார் நட்புன்னு சொன்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் தான். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு மிக அருமையான நண்பர்கள். நீங்க கோவப்பட்டா கூட இவங்க திரும்ப வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களோட இருக்கக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் உங்களுக்கு அறிவுரை கூறக்கூடியவர்கள், மிகச் சிறப்பான அறிவுரையாக அதை கூறக்கூடியவர்கள், உங்களோட இணைந்து பயணிக்கக்கூடியவர்கள், உங்க நல்லது கெட்டதுல எல்லாத்துலயும் வந்து நிற்கக்கூடியவர்கள், குடும்ப உறுப்பினர் மாதிரி உங்க கூட பழகக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. நல்லாவே இணக்கமாகவே உங்களோட பழகுவாங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் நீங்க வாழ்க்கையில இழக்கவே கூடாது. இந்த மாதிரி ஆட்களை தான் நீங்க வந்து உங்களுடைய பர்சனல் பிஏவா வச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய புகழை அதிகம் பரப்பக்கூடியவர்கள் இவங்க தான். உங்களை அதீதமாக நம்பக்கூடியவர்கள். உங்களுடைய திறமைகளை பத்தி அடுத்தவங்கள்ட்ட பேசுவாங்க. உங்களுடைய நல்ல குணங்களை பத்தி அடுத்தவர்கள்ட்ட பேசுவாங்க. முகத்துக்கு முன்னாடி என்ன பேசுறாங்களோ அதே தான் முகத்துக்கு பின்னாடியும் பேசுவாங்க. எந்த ஒரு சூழலையும் பின்புலமாக உங்களை விமர்சிக்கக்கூடியவர்கள் கிடையாது இவங்க. இவங்கெல்லாம் உங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே கூட இருக்கணும். அப்படிப்பட்ட நண்பர்கள் இவர்கள். இவர்களை பொறுத்தவரை பண பரிமாற்றம் மட்டும் உங்க கூட வச்சுக்க மாட்டாங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்க கூட பரிமாற்றம் வச்சுக்க மாட்டாங்க. நல்லா பழகுவாங்க. அதனால பணம் சார்ந்த விஷயங்கள் பரிமாற்றத்தை நீங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்கவே கூடாது. மற்ற எல்லா விஷயத்திலும் உங்க கூட ஒரு நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், அடிக்கடி உங்க கூட பேசணும்னு நினைக்கக்கூடியவர்கள். மனசு சரியில்லைன்னா உங்க கூட தான் பேசுவாங்க. உங்களோட டூர், இந்த மாதிரி இந்த கேளிக்கை விருந்துகள்ல கலந்து கொள்ளக்கூடியவர்கள், இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க கூட உங்க கூட பயணம் பண்றதை ரொம்பவே விரும்புவாங்க. அப்படிப்பட்ட நல்ல நட்பு இவங்க. எல்லா விதத்திலும் ஒரு சிறப்பான நண்பர்களாகவும் உறவுகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள்.
இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா நல்ல நண்பர்கள், உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம் கொடுக்கக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் உங்களை பூஸ்ட் பண்ணுவாங்க. எந்த இடத்துல நீங்க தடுமாறி நிக்கிறீங்களோ அந்த இடத்தெல்லாம் உங்களை கரெக்டா தூக்கி பிடிப்பாங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள். இவர்களை பொறுத்தவரை நீங்க எந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா, இவர்களை ஆலோசகர்களாக நீங்க வச்சுக்க கூடாது. இவர்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகளை நீங்க அப்படியே பயன்படுத்தீங்கன்னா வாழ்க்கையில பெரிய சிக்கல். ஏன்னா இவர்கள் தன்னுடைய பார்வையிலிருந்தே யோசிப்பாங்க. தன்னுடைய பார்வையிலிருந்து யோசிச்சு தனக்கு சரியா வந்துச்சுன்னா அது உங்களுக்கும் சரியா வரும்னு நம்பக்கூடியவர்கள். ஆனா வாழ்க்கையில அது மாதிரி கிடையாது. ஒரு சிலருக்கு ஒத்து வரக்கூடிய விஷயம் இன்னொரு நபருக்கு ஒத்து வராம போகலாம். அந்த அடிப்படையில இவங்க கொடுக்கக்கூடிய அடி ஐடியா சில நேரங்கள்ல உங்களுக்கு சரியா ஒர்க் அவுட் ஆகாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இவர்களுடைய ஐடியாவை நீங்க ஃபில்டர் பண்ணி பயன்படுத்துறதுங்கிறது ரொம்ப நல்லது. அப்படியே நேரடியா பயன்படுத்த வேண்டாம். அதனால இவர்கள் விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். மற்றபடி எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்கள். உங்க வாழ்க்கையில பெரிய டேர்னிங் பாயிண்ட்லாம் இவர்களால நடக்கும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டீங்கன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் பொறுத்தவரை மிகச்சிறந்த நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். திடீர் தனவரவை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள். திடீர் வாழ்வியல் மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள். ஆனா இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டீங்கன்னா தன்னை பெரியவர் என்றும் உங்களை சின்னவர்னே நினைச்சுப்பாங்க. எப்பொழுதுமே உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட்ட இருக்கும். இவர்களை வச்சு ஒரு விஷயத்தை உங்களால சாதிக்க முடியாது. ஏன்னா நீங்க எப்படி திட்டமிடுறீங்களோ அந்த திட்டத்துல அவங்க செய்ய மாட்டாங்க. ஒருவேளை நீங்க ஓனரா இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான நட்சத்திரக்காரர்களை லேபரா நீங்க எடுக்கவே கூடாது. ஏன்னா உங்க மேல ஒரு பயம் இருக்காது. நீங்கள் கொடுக்கக்கூடிய பணிகளை ரொம்ப பொறுப்புணர்வோட செய்ய மாட்டாங்க. ரொம்ப சாதாரணமா அதுக்கு காரணங்கள் சொல்லுவாங்க. தலைமையில இருக்கும்போது இந்த மாதிரி ஆட்களை நீங்க நெருங்கிய தொண்டர்களா வச்சுக்க கூடாது. ரொம்ப அலட்சியமா உங்களுடைய கட்டளைகளை இவர்கள் பின்பற்றுவாங்க. அதுதான் பிரச்சனை. மற்றபடி எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள்ட்ட எப்படி வேலை வாங்கணும் அப்படின்னா, இவர்களை பொறுத்தவரை உதவி கேட்பது போல் நீங்கள் கேட்க வேண்டும். இந்த உதவி எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியவனாகிய என்னிடம் ஒரு சிறியவராக வந்து உதவி கேட்கிறார் அப்படிங்கிற எண்ணத்துல உங்களுக்கு இவங்க அதை செஞ்சு கொடுப்பாங்க. எப்பொழுதுமே நீங்க அப்படி கேட்கணும். உங்களை பொறுத்தவரை கட்டளையிட்டு வேலையை வாங்குறது அப்படிங்கிறது இவங்கள்ட்ட முடியாது. பெருசா அடிபணிய மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. மற்றவங்கள்ட்ட எப்படியோ, ஆனா உங்க விஷயத்துல அவங்களுக்கு பெருசா உங்க மேல ஒரு பயம் இருக்காது. மற்றபடி எல்லா விதத்திலும் மிகச்சிறந்த நண்பர்களாக உங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். உங்களோடு இணக்கமாக பழகக்கூடியவர்கள். ஆனா பெரும்பாலும் துரோகிகள், எதிரிகள் எல்லாருமே இந்த நட்சத்திரத்தால் தான் உங்களுக்கு அமைவாங்க. உங்களோட இருந்து உங்களுடைய ரகசியங்களை வெளியில் சொல்லக்கூடியவர்கள். உங்களுக்கு எந்த விதத்திலும் இணக்கமான நட்சத்திரமே இது கிடையாது. சாதகமான நட்சத்திரமே இது கிடையாது.
அப்ப இவர்கள் பொறுத்தவரை நல்ல நண்பர்களாக இருந்து பின்னால எதிரிகளாக மாறக்கூடியவர்கள். அதனால இவங்கள்ட்ட எந்த ரகசியத்தையும் சொல்லக்கூடாது. நீங்க ரகசியத்தை சொன்னீங்கன்னா அடுத்த நாள் அந்த ரகசியத்தை இவங்க வெளியிட்டுருவாங்க. அந்த ரகசியத்தை வைத்து பின்னால உங்களுக்கு சில நெருக்கடிகளை கொடுப்பாங்க. அதனால இவங்க விஷயத்துல பொறுத்தவரை நீங்க இவர்களை தள்ளி வைப்பது நல்லது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பர்சனல் பிஏவா இவர்களை எடுக்கக்கூடாது. நீங்க கம்பெனி ஓனரா இருந்தீங்கன்னா அந்த கம்பெனியை இவர்களை நம்பி ஒப்படைக்க கூடாது. எல்லா விதத்திலுமே இவர்கள்ட்ட சற்று தள்ளி இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு நல்லது. இவங்க முகத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, முகத்துக்கு பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. இவர்களோட கம்பெனி பார்ட்னர்ஷிப் போட்டீங்கன்னா அது வந்து நஷ்டத்துல தான் முடிகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல இவர்களோடு இணைந்து வேற ஏதாவது நீங்க காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அது அந்த அளவுக்கு சக்சஸிவா இருக்காது. இவர்களை காதல் கொண்டாலோ இவர்களை திருமணம் புரிந்தாலோ கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். அதனால எப்பொழுதுமே இவர்களை பொறுத்தவரை கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுங்கிறது உங்க வாழ்க்கையில் நல்லது. மற்றபடி எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நட்சத்திரக்காரர்களோடும் நாம் ஒரு வாழ்வியலை கடந்து செல்லதான் வேண்டியிருக்கிறது. கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா பொது வாழ்க்கையில வரும்பொழுது அனைத்து நபர்களோடும் நாம் பழக வேண்டி இருக்கிறது. யாரையும் புறந்தள்ள முடியாது. யாரிடம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இது முழுக்க முழுக்க ஆய்வின் அடிப்படையில் நடைமுறை வாழ்வியலோடு ஒப்பிட்டு செய்யப்பட்ட பதிவு. இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் வலுவிற்கேற்ப அமைவிற்கேற்ப ஒரு சில நல்ல உறவுகளும் அமையலாம், ஒரு சில அனுபவம் கொடுக்கக்கூடிய உறவுகளும் அமையலாம். வாழ்க்கையில நீங்க ஏதேனும் அனுபவத்தை இது போல நட்சத்திரக்காரர்களோடு கடந்திருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மற்றவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.